இந்த காணொலியை என் தமிழர்குடி மக்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இன்று நம் வீட்டில் நடக்கலாம், நாளை எதிர் வீட்டில் நடக்கலாம், பக்கத்து வீட்டில் நடக்கலாம், பக்கத்து தொகுதியில் நடக்கலாம், பக்கத்து மாவட்டத்தில் நடக்கலாம். ஆனால் பாதிக்கப்படுவது என் தமிழர்குடி மக்கள். வணக்கம் அனைவருக்கும். எங்கள் கட்சியோ நாங்களோ உண்மையான காதலுக்கு எதிரிகள் இல்லை. நாங்கள் எதிரிகளாக பார்ப்பது ஆணவ காதல், நாடக காதல், ஆணவ கொலை மற்றும் கலவரத்தை தூண்டுவது, காதலுக்காக பயிற்சி கொடுப்பது, கட்ட பஞ்சாயத்து செய்வது. இதை நாங்கள் எதிர்க்கிறோம், வன்மையாக கண்டனத்தை தெரிவிக்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதற்கு இந்த வேலை உங்களுக்கு? நீங்கள் யார் இந்த வேலையை செய்வதற்கு? உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருக்குமானால் சேகர் பாபு மகள் திருமணத்தில் என்ன நடந்தது, அன்று எங்கே போனீர்கள் என்பதை பதில் சொல்ல தயாரா கம்யூனிஸ்ட் கபோதிகளே? நீங்கள் யார் எங்கள் இனத்திற்கு திருமணம் செய்து வைக்க?
Babu's daughter, and this is Satish. We both were in love for 6 years, and now 2 days back we both got married. Like already on the last year on August month, we both went out of the house, and after 3 days they just caught us in Pune and then brought us. On that, for 2 months he was under illegal custody and kept in Tiruvallur with 5 polices for 2 months. And on those days, all his parents and his friends and everyone.
இந்த பொண்ணு படாத பாடுபடுது. வழக்கு மேல வழக்கு, பூரா பொய் வழக்கு போட்டு சித்திரவதை பண்றாங்க. இந்த சமூக நீதி பேசுறவன், இந்த கலப்பு திருமணம் பேசுறவன், சாதி ஒழிப்பு பேசுறவன், இவெல்லாம் இதுக்கு ஆதரவு கொடுத்தாங்களா? இல்லை. மக்களே புரிந்து கொள்ளுங்கள், இவங்கெல்லாம் ஒரு வியாபாரி. இப்போ அடுத்தது பார்ப்போம். இப்போ போன மாதம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுக பிரமுகர் பையன் ஒரு பொண்ணை காதல் பண்ணி 8 வருஷமாக தனி குடித்தனம் நடத்திட்டு திருமணம் செய்ய மறுக்கிறார். இது குறித்து இந்த கம்யூனிஸ்டுவாதிகள், இந்த கருப்பு சட்டை போட்டவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலை. அந்த வீடியோவை இப்போ பாருங்க.
பாருங்க, அவன் எப்படி எதுன்னு வரான் பாருங்க.
அவன் எங்க போறான்னு பாத்துக்கிறேன். எவ்வளவு பெரிய
போடா.
வரும் பொருள் அங்க வரும் போடா.
அப்படி அவனுக்கு என்ன ஆச்சுன்னா நீங்க தான் பதில் சொல்லணும்.
கண்ணுல போ.
8 வருஷமா லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி தனிமையில இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்காம ஏமாத்திய நபர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல செவிலியர் பெண் புகார் கொடுத்திருக்காங்க.
8 வருஷமா வந்து காதலித்து வந்தோம். திருமணம் செய்யறதா முடிவெடுத்துதான் வந்து காதலிச்சோம். அப்படியே நாங்க நெருங்கி பழகுனது எல்லாமே வந்து உண்மைதான். இப்ப வந்து தமிழரசன் வீட்டுல வந்து எங்களுடைய திருமணத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால புகார் அளித்தேன். அதன்படி அவங்க கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இன்னைக்கு வந்து திருமணம் வந்து தமிழரசன் வந்து என்ன செய்து கொண்டாரு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை சேர்ந்தவர் தமிழரசன். இவர் 8 வருஷம் மேலா அதே ஊரை சேர்ந்த ரோஸ்லின் மேரி அப்படின்ற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி காதலிச்சுட்டும் வந்துட்டு இருந்திருக்காரு. 2019 to 24, அதாவது இப்போ வரைக்குமே இவங்க சென்னை பெசன்ட் நகர்ல தான் வந்து இருந்திருக்காங்க. அண்ட் அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. தனிமையிலையும் இருந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரோஸ்லின் மேரி கேட்கும்போது என்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் முடிஞ்சதும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்னுடைய பெற்றோர்களுக்கு பிடிக்கல, அதனால கல்யாணம் பண்ண முடியாது.
அதாவது ஜாதி ஒழிப்பு, கலப்பு திருமணம் இதெல்லாம் திராவிட கூட்டத்திற்கு கிடையாது, திராவிட தலைவர் வீட்டுக்கு கிடையாது, மற்றவர்களுக்கு தான். அது தமிழர் குடிகளுக்கு மட்டும்தான். மற்ற திராவிட அமைப்புகளுக்கு காக்கி சட்டை கருப்பு சட்டை போட்டவங்க, பெரியார் லிஸ்ட்டுகள் இவங்க வீட்டில் கிடையாது. இங்கே வீட்டில் பிரச்சனைனா எவனும் கண்டுக்க மாட்டான். அப்படிதான் நடக்கிறது. விடயத்துக்கு வருவோம். திருநெல்வேலியில் நடைபெற்ற இந்த கலவரங்கிறது எடுக்கக்கூடாது, தவறு. கலவரத்தை நாங்கள் கையில் எடுக்க மாட்டோம், அது மிக மிக தவறு. மணப்பெண் தமிழச்சி, தமிழர் குடியைச் சேர்ந்த வேளாளர் இன பெண். மணமகன் யார் தெரியுமா? அருந்தியர், அதாவது தெலுங்கர். இவங்களை இந்த அருந்தியர் தான் இங்க பிரச்சனையே. இன்னைக்கு நீங்க டேட்டா எடுத்து பாருங்க, பிசிஆர் சட்டத்தில் பூரா புகார் கொடுத்தது 90% இவங்க தான். அதே மாதிரி இந்த கட்ட பஞ்சாயத்து செய்வது, இது மாதிரி கலப்பு திருமணங்கிற பேரில் வியாபாரம் செய்வது இவங்க தான். இதை நீங்கள் டேட்டா எடுத்து பாருங்க, உங்களுக்கு புரியும். இவர்கள் யார் நம்ம பூமியில் நமக்கு இந்த வேலையை செய்வதற்கு? இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். உண்மையான காதலுக்கு நாங்கள் எதிரிகள் இல்லை, அது விட்டுடுவோம். ஆனால் இது மாதிரி பயிற்சி கொடுப்பது, கூட்டி கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணி வைப்பது, இவர்கள் யார்? அப்போ இவர்கள் யார் என்று நம்ம கேட்குறோம். ஆனால் இவர்கள் அடைக்கலம் கொடுத்த நாம தான். அதை முன்ன புரியணும்.
அவர்கள் அவர்கள் தொழில் செய்கிறார்கள், செய்யட்டும். உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? உங்களுக்கு எங்க போச்சு தன்மானம்? நீங்கள் திமுக, அதிமுக இந்த திராவிட கட்சியில் இருக்கும் வரை, ஆதரிக்கும் வரை இது நடைபெறும். இதுபோல் சம்பவம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெறும். நீங்கள் அழுவ வேண்டியதுதான். இதற்காக தான் இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக எங்கள் கட்சியில் இதற்காக சில கொள்கைகளை நாங்கள் வகுத்துள்ளோம். பெண்களுக்கு 18 வயதில் இருந்து 22 வயது வரை உயர்த்துவோம், திருமண வயது வரம்பை உயர்த்துவோம். ஆண்களுக்கு 21 வயதில் இருந்து 25 வயதாக உயர்த்துவோம். அப்பொழுது அவர்கள் தெளிவுக்கு வந்து விடுவார்கள், ஆண்களும் பெண்களும். அப்பொழுது நமக்கு பிரச்சனை இருக்காது. அவர்கள் பொருளாதாரத்தையும் வருங்காலத்தையும் பார்த்துக் கொள்வார்கள். திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் சில திட்டங்களை இதோடு இணைத்துள்ளோம். முழு விவரம் விரைவில் வரும். வாருங்கள், ஒன்றிணைவோம். நமது கலாச்சாரத்தையும் நமது பண்பாட்டையும் நமது பூர்வீகத்தையும் அடையாளத்தையும் காக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். இன்று இவருக்கு வந்தது நாளைக்கு நமக்கு வராதுங்கிறது என்ன சாத்தியம் இருக்கிறது? உங்களால் பதில் கூற முடியுமா? அவர்களை சொல்லி குற்றம் இல்லை, என் மக்கள் திருந்தாத வரை இப்படித்தான் நடைபெறும். பாருங்கள், பெண்ணை பெற்றவர் எப்படி அழுகிறார் என்று பாருங்கள்.
அக்கா, அந்த ஃபோனை கொடுங்க அக்கா, வாங்கினீங்கல்ல.
இப்படி பண்ணுறியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? இல்ல விருப்பப்பட்டதுல 22 வயசு பிள்ளை நீ சேர்த்து வைப்பியாமா? 3 நாள் நைட்டு தங்க வைக்கிறியம்மா? இதெல்லாம் என்னம்மா சொல்லி நீ படிச்சிருக்க? நீ படிச்ச வக்கீல் சொல்லி தான் இருக்குமா? கொஞ்சமா நியாயப்படுத்தி பேசுமா?
அக்கா, அந்த ஃபோனை கொடுங்க அக்கா, வாங்கினீங்கல்ல.
இப்படி பண்ணுறியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? இல்ல விருப்பப்பட்டதுல 22 வயசு பிள்ளை நீ சேர்த்து வைப்பியாமா? 3 நாள் நைட்டு தங்க வைக்கிறியம்மா? இதெல்லாம் என்னம்மா சொல்லி நீ படிச்சிருக்க? நீ படிச்ச வக்கீல் சொல்லி தான் இருக்குமா? கொஞ்சமா நியாயப்படுத்தி பேசுமா?
இந்த நிலைமை நம் தமிழர் குடி மக்களுக்கு வரக்கூடாது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே குடையில் வர வேண்டும். திராவிடத்தை விட்டு வெளியேற வேண்டும் முதலில். அதன் பின்பு நாம் ஒரே குடையாக வர வேண்டும். பேசிக்கொண்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை.
நடைமுறையில் சாத்தியப்பட வேண்டும். ஆந்திராவில் இருந்து இங்கே வந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு 3% இடஒதுக்கீடும் கொடுத்தவர் இதே கருணாநிதி. இவரும் தெலுங்கர். இவரை ஆதரித்தது யார் குற்றம்? உன் குற்றமா, என் குற்றமா? நம்மளை மடையை கழுவி விட்டார்கள், நம் மூளையை சலவை செய்து விட்டார்கள். திருந்துங்கள், இல்லை என்றால் இதுபோல் தினந்தோறும் நடைபெறும். நன்றி.